நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை எட்டு முதல் ஜூலை பதினான்கு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா பாதகமாக இருக்கின்றனவா? மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் ராசியில் நாலு நாள் இருக்கார், சூப்பர். ரெண்டாம் இடத்துல மூணு நாள் இருக்கார். அப்போ ராசிநாதன் சூப்பராக இருக்கார். ரெண்டில் குரு இருக்கார், அதை விட சூப்பர். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறதும் சூப்பர். சனி வக்ரம் பெற்றிருக்கிறார் பதினோராம் இடத்துல. அப்புறம் வக்ரம் பெற்றால் முன்வீட்டு பலனை தருவார். அப்போது அவர் வந்து பத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வாரம் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நேரம் நல்ல நேரமா அப்படின்னா நேரம் நல்ல நேரம். கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. ராசிநாதன் ராசியில் இருக்கிற வரைக்கும் அமக்கலங்க, பீக் பீரியட் பொற்காலம்னு சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் என்ன பன்னெண்டு மாதமாக இருக்க போகிறார். அவர் இருக்கிற காலம் ஒன்றரை மாதம். அதுலேயும் இப்போ நாலு நாள் தான் இந்த வாரம் இருக்கார். அடுத்த வாரம் அதான் இந்த வாரத்தில் கடைசியில் மூணு நாள் வந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். ரெண்டாம் இடமும் நல்ல இடம்தான், குருவோடு இணைஞ்சிருக்கார். அப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கும், ஒரு கெத்து இருக்கும், ஒரு will power இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருக்கார் இல்லையா? ஒரு தன்னம்பிக்கை, ஒரு சுறுசுறுப்பு, கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதை சாதிச்சே தீருவோம் அப்படிங்கிற ஒரு வெறித்தனத்தோடு செய்வீங்க, கண்டிப்பாக செய்ய சாதிப்பீங்க. இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அவர் ஒன்பது குடையவன், பாக்கியாதிபதி போய் பன்னெண்டில் ரெண்டில் இருக்காருன்னு சொன்னால் பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பணவரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். உங்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கும். அப்படியே எதை சொன்னாலும் சரியாக இருக்கும். ஜோசியராக இருக்கட்டும், வழக்கறிஞராக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், அப்புறம் ஃப்ளூயன்சியாக இருக்கும். ஒரு ஃப்ளோ அருமையாக இருக்கும். உங்கள் பேச்சு அற்புதமாக பலரும் பாராட்டப்படக்கூடிய நிலை ஏற்படும். ஐந்தாம் இடத்து அதிபதி சூரியன் மூணில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு முழு முயற்சியோடு இருப்பீங்க. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். ஆனாலும் சனி பார்வையில் இருக்கிறதால பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் வரலாம், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம். அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்குதுன்னா அப்போ அந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் இல்லை. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இன்னும் காத்திருக்க வேண்டிய சூழல். குழந்தை பூர்வீகத்தில் இருந்து சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் குரு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். ஏழாம் இடத்து அதிபதி நாலில் அமர்ந்திருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடந்து கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலமாக அமைகிறது. எட்டாம் வீட்டை குரு பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார்.
எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பார்க்குறதாலையும் ராசிநாதன் பார்க்கறது, சனியும் பார்க்குறார். எந்த ஒரு அசிங்கம் அவமானங்கள் எதுவும் ஏற்பட்டு விடாது. மாறாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. தொழிலில் நம்பி இறங்கி தொழிலில் கடன் வாங்கி தொழிலை இன்வ போடுங்க, தொழில் விருத்தி ஆகும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகளுக்காக காத்திருக்கிறவங்க, டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும். ஆனால் சனி பகவான் பத்து பதினொன்றில் இருந்தாலும் வக்ரகதி பெறுவதால் ஹார்டு ஒர்க்கு, சின்சியாரிட்டி, டெடிகேஷன், அதாவது மேனாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. அதாவது எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக ஏற்படும். அது சொந்த தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், இல்லை கம்பெனிஸில் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, இந்த இரும்பு சார்ந்த நிறுவனங்கள், சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி, பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம், இது போன்ற இடங்களில் பணியாற்றுபவர்கள், டெக்னிக் டெக்னீஷியனாக இருக்கிறவங்க, மெஷின் ஆப்ரேட்டராக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப அதிகமான ஒரு உழைப்பு தேவைப்படுகிறது. லெபோரியஸ் ஒர்க்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. ராகு பகவான் பனிரெண்டில் இருப்பதால் அலைஞ்சு தெரிஞ்சு உண்ண நேரம் இல்லை, உறங்க நேரம் இல்லை அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருப்பீங்க. ஆனால் சம்பாத்தியம் இருக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக சம்பாத்தியம் இருக்கும். ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு சந்தோஷம், குடும்பத்தில் மட்டற்ற மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.